அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை காணாது போகுமோ காதல். இது இந்த கதையோட இறுதி பாகம். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
கைவலியோட வந்தவன் நேரா தன் அறைக்குள்ள போனா. செக்ரட்டரி அனுமதி கேட்டு உள்ளே வந்தா. தீபக் கையில பேண்டேஜை பார்த்ததும் what happen sir அப்படின்னு கேட்க, நத்திங், லேசா அடிபட்டுடுச்சு. இன்னைக்கு ஃபைல்ஸ் எதுவும் இருந்தா சைன் பண்றதுக்கு கொண்டு வராதீங்க. விசிட்டர்ஸ் யாரையும் பார்க்கவும் விடாதீங்க. எனிதிங் எல்ஸ் அப்படின்னு கேட்டான். நத்திங் சார், பிஸ்னஸ் விஷயங்களை பேசிட்டு அவளும் ரூம்ல இருந்து வெளியே போனா. அவுட்லெட் ஸ்டோர்ல சிவகுரு கிட்ட ஆதிரா கத்தி பேசிக்கிட்டு இருந்தா. நான் தப்பே பண்ணாம திட்டு வாங்கியிருக்கேன் சார். எம்டிக்கு சொந்தக்காரங்களே திருடுறாங்க. அவர் என்னடான்னா வேலை பார்க்குற இந்த அப்பாவி ஒர்க்கர்ஸ் மேல பழிய போட்டு இவ்வளோ தரக்குறைவா பேசுறாரே. ஒருவேளை அவருக்கு இது தெரியாம இருக்குமோன்னு நினைச்சிட்டு எம்டி கிட்ட சொல்லலான்னு பார்த்தா இந்த மேனேஜர் வேணான்னு சொல்றாரு. நேத்து வாங்கின திட்டுக்கு எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வரல, ஆதிரா சொன்னா. உடனே சிவகுரு சொன்னாரு, உனக்கு சொல்லணும்னா நீ சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது அவரை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடு. எதுக்கு இப்படி புலம்பிட்டே இருக்க? எம்டி கிட்ட சொன்னாலாவது நீ அமைதியா இருப்பியா இல்லையா? கண்டிப்பா அமைதியாயிடுவ. அவ சீக்கிரம் போய் அவன்கிட்ட சொல்லணும்னு நினைக்க நினைக்க அன்னைக்கு என்னமோ பொழுது ரொம்ப மெதுவாதான் போய்கிட்டு இருந்துச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி ஆபீஸ்ல இருந்து ஒரு ஒருத்தரா கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆதிரா வேகமா ஆபீஸ் காரிடோர்ல தீபக் கார் இருக்கான்னு எட்டி பார்த்தா. கார் இருந்துச்சு. அப்பாடா, எம்டி இன்னும் கிளம்பல அப்படின்னு நினைச்சவ தீபக் அறைக்கு போய் கதவை தட்டிட்டு வேகமா உள்ள வந்தா. ஆனா அங்க தீபக் இல்ல. எங்க போனார் இந்த மனுஷன் யோசிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்க அவ பின்பக்கமா தீபக் வந்து நின்னு என்ன விஷயம் அப்படின்னு ஆதிரா பார்த்து கேட்டான். ஆதிரா திடுக்கிட்டு அவனை திரும்பி பார்க்க தீபக் கண்கள் எல்லாம் செவந்து போய் கோபமா அவளை பார்த்துக்கிட்டு இருந்தான். உங்களை யார் உள்ள வர சொன்னது? என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம எப்படி என் ரூம்குள்ள வருவீங்க நீங்க? தீபக் அவகிட்ட கத்தினான். வெளியே காசிநாதன் ஒரு லெட்டர்ல சைன் வாங்க தீபக் அறைக்கிட்ட வந்து கதவை தட்ட முயலும் போதுதான் உள்ள தீபக் யார்கிட்டயோ கோபமா கத்துறத கேட்டு வாசல்ல நின்னு கவனிச்சிட்டு இருந்தாரு. உடனே ஆதிரா சொன்னா, ஆபீஸ் விஷயமா தான் சார் பேச வந்தேன். எதுவா இருந்தாலும் இப்போ எனக்கு கேட்குற மூடு இல்ல, நீங்க தயவு செய்து கிளம்புறீங்களா? அதெல்லாம் முடியாது சார், இது ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு இப்பவே உங்ககிட்ட சொல்லி ஆகணும். ரெண்டு நாளா இதை நினைச்சு நினைச்சு எனக்கு ராத்திரியில தூக்கமே வரல. இந்த எஸ்டேட்ல நிறைய திருடு போகுதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தெரியுமா? இங்க பாருங்க, முதல்ல நீங்க சொல்ல வந்ததை அதோ அங்க ஒரு டைரி இருக்கு பாருங்க, அதுல எழுதி வச்சுட்டு போங்க. நான் ஃப்ரீயா இருக்கும்போது எதுவா இருந்தாலும் படிச்சுக்கிறேன் தீபக் சொன்னான்.
ஆதிரா கடகடன்னு போய் பேனாவை எடுத்து அந்த டைரியில தன் பார்த்த எல்லாத்தையும் எழுதினா. அவளோட இந்த அவசரத்தை பார்த்ததுமே காசிக்கு ஓரளவுக்கு விஷயம் புரிஞ்சுது. இவளுக்கு தன்னை பத்தி ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு அதை பத்தி எழுத போறான்றதான் புரிஞ்சுக்கிட்டதும் இப்போ உள்ள போறதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து செக்யூரிட்டி வந்து எல்லாரும் போயிட்டாங்க, ஆபீஸை பூட்டலான்னு வந்தேன், எம்டி கிளம்பிட்டாரா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே தீபக் ரூம் பக்கம் வந்து நின்னான். காசி அவசர அவசரமா அவரை தடுத்து, போயிட்டாரு, நானே ரூம்ல போயிட்டு இருந்த ஃபேனு லைட்டு ஏசி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன், நீ பூட்டிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்ல அவன் சரின்னு தலையாட்டிட்டு கதவை பூட்டினான். காசி அவன் கூடயே நடந்துகிட்டே பேசிட்டு போனார். அப்புறம் ஒரு விஷயம், எம்டி அவர் ஃப்ரெண்டு கார்ல போயிட்டாரு, அதனால வேற ஆளை வர சொல்லி அவர் காரை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு சொல்லு அப்படின்னு சொன்னாரு. செக்யூரிட்டி அவர் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு ஆபீஸோட என்ட்ரன்ஸ் கதவையும் பூட்டிட்டு போயிட்டான். காசி அவுட்லெட் ஸ்டோருக்கு வந்தாரு. அங்கே சிவகுரு பதட்டமா, என்னங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இது என் அக்கா மகன் எஸ்டேட்டு, நான் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் வருவேன், நீ யார் அதை கேட்க அப்படின்னு சொல்ல, உண்மைதாங்க தெரியாம கேட்டுட்டேன் அப்படின்னு சிவகுரு சொன்னாரு. காசி ஒண்ணுமே தெரியாது போல, சரி சரி ஆதிரா எங்கன்னு கேட்க சிவகுரு தடுமாறி போய், எம்டிய பார்க்க தாங்க போயிருக்கா, அவளுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, சரி நீங்க கிளம்புங்க, நான் ஷாம்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால ஆதிரா வந்ததும் நீங்க கிளம்பிட்டீங்கன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல சிவகுரு தயக்கமா பார்க்க, அதான் நான் சொல்றேன்ல நீங்க கிளம்புங்க, நான் இருக்கேன் இங்க அப்படின்னு திரும்பவும் சொன்னாரு. சிவகுரு அரைமனசோட கிளம்பி வெளியே வந்து நிற்கும் பொழுது செக்யூரிட்டி கிட்ட காசி சார் போனதும் ரூமை பூட்டிடுறியாப்பா மெல்லிய குரல்ல சொன்னாரு. ரொம்ப நேரம் ஆன பிறகுதான் ஷியாம் அங்க வந்தான். என்னப்பா இங்கே உக்காந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? காசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. ஷியாம் யோசிச்சுக்கிட்டே, தீபக் கையில போன் இருக்குமே, அதை வச்சு செக்யூரிட்டிக்கு கால் பண்ணி கதவை திறக்க சொல்ல மாட்டானா? காசி சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு ஏதோ டென்ஷன்ல போனை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டான், அது இப்ப வரைக்கும் அவனுக்கு தெரியாது. நான் கிளம்புறப்ப அக்கா தான் பார்த்து தீபக் கிட்ட இந்த போனை கொடுத்துருன்னு என்கிட்ட கொடுத்து அனுப்பினான். இதை பத்தியா அவனோட போனு காசி சொன்னாரு. இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வேற சில விஷயங்களை பத்தி பேசலான்னு நினைச்சி அவன் ரூமுக்கு போகும்பொழுதுதான் அங்கே நடந்த வாக்குவாதம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் காசிநாதன் சொன்னாரு. ஷியாம் துள்ளலா, சபாஷ், இன்னைக்கு தீபக் மாட்டிக்கிட்டான் நல்லா. அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு பொண்ணு கூட ராத்திரி பூரா இருக்க போறான், எவ்வளவு டென்ஷன் ஆவான், அவன் தலையே வெடிச்சிரும்.
இன்னைக்கு என்னதான் ஆகுதுன்னு நம்மளும் பாத்துடலாம்ப்பா அப்படின்னு குதூகலமா அவன் அப்பா கிட்ட சொன்னான். அது மட்டும் இல்லடா, நம்மளை மாட்டி விட போனாலே ஆதிரா, அவளுக்கும் இந்த தண்டனை வேணும் தான். அதுவும் தன்னை ஒரு துளி கூட பிடிக்காத ஒருத்தன் கூட இருக்க போறா. அது அவளுக்கு எவ்வளோ பெரிய தண்டனையா இருக்கும். ஆனா இதை விட பெரிய தண்டனை அவளுக்கு இருக்கு. இப்படி கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட ராத்திரி முழுக்க இருந்தா இந்த ஊர் அவளை என்ன என்ன சொல்லும்? சரி, அப்படியே பேசுறவங்க வாயை அடைக்க தீபக் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவ? ம் தீபக் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது அவனுக்கு அவனே கொடுக்குற வாழ்நாள் தண்டனை. ஒருவேளை தீபக் அவளை கல்யாணம் பண்ணிக்கலன்னா அது ஆதிராவுக்கு கிடைச்ச தண்டனை. ஆனா இதை இப்படியே லேஸ்ல விடாம இதையே காரணமா வச்சு அந்த ஏழை பெண்ணை, அதுவும் அவனுக்கு பிடிக்காத அந்த அடங்கா பிடாரி பெண்ணை அவன் தலையில கட்டி வச்சு அவனுக்கு வாழ்நாள் தண்டனையை கொடுத்துட வேண்டியதுதான். காசிநாதன் ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் சொல்லி தானே நம்ம ரேணு வேணாம்னு சொன்னா, இப்ப அவன் ஸ்டேட்டஸ்க்கு கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாத ஒரு ஏழை வீட்டு பொண்ணை மனைவியா ஆக்கிக்க போறான். இதை விட அவனுக்கு வேற என்ன தண்டனை வேணும்? ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டாங்க. அங்க ஆபீஸ் ரூம்ல ஆதிரா அவ சொல்ல வந்த எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு நிமிர்ந்து பார்த்தப்போ தீபக் ஜன்னல் பக்கத்துல நின்னுட்டு கண்ணாடி வழியா வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். எழுதியாச்சு சார், ஆனா அப்படின்னு ஆதிரா சொல்ல, முடிச்சிட்டீங்களே எங்க கிளம்புங்க அப்படின்னு பட்டுன்னு சொன்னதும் ஆதிராவுக்கு ஒரு பக்கம் கோபமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவன் மேல கொஞ்சம் மரியாதையா தான் இருந்தது. என்னதான் எவ்வளோ அழகான பெண்கள் தன்னை சுத்தி வளைய வளைய வந்தாலும் அவன் இது வரைக்கும் எந்த ஒரு பெண்ணையுமே கண்டுக்கவே இல்லை. தோ இப்ப கூட இந்த ரூம்ல அவன் கூட நான் தனியா தான் இருக்கேன்னு தெரிஞ்சும் அவன் ஒரு நிமிஷம் கூட என் முகத்தை பார்த்து பேசவோ இல்ல என்கிட்ட சிரிச்சு பேசணும்னு அவனுக்கு தோணவே இல்லை. பொதுவா எந்த பெரிய பதவியில இருக்கிற ஆண்களா இருந்தாலும் பெண்கள் கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க. ஆனா இவன் எந்த சூழ்நிலையிலுமே கொஞ்சம் கூட சபலமே இல்லாம இருக்கான். ஆனா அதே நேரத்துல இவன் சபலக்காரன் இல்லைனாலும் ரொம்ப ஆணவக்காரன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே டைரியை கீழே வச்சுட்டு கதவை திறக்க போனான். ஆனா கதவு திறக்கவே இல்லை. அவளுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்ன இது, கதவை திறக்கவே முடியலையே அப்படின்னு யோசிச்சவ உள்ளுக்கும் வெளிக்கும் கதவை புடிச்சு பிடிச்சு ஆட்டினான். ஆனா கதவு திறக்கவே இல்லை. அவளுக்கு ரொம்ப பதற்றமாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம தீபக் பக்கம் திரும்பி, சார் கதவை திறக்க முடியல அப்படின்னு கலக்கமா சொன்னான். தீபக் சலிப்போட வந்து அவ பக்கத்துல நின்னு அவனும் கதவை இழுத்து பார்த்தான். ஆனா கதவு திறக்கவே இல்லை. உடனே செக்யூரிட்டி செக்யூரிட்டின்னு கதவை தட்டிக்கிட்டே குரல் கொடுத்தான். பதிலுக்கு யார் குரலும் கேட்கலன்னதும், ஷிட், இந்த முட்டாள் உள்ள ஆள் இருக்காங்கன்றது தெரியாம கூட கதவை இப்படியா பூட்டிட்டு போவான் அப்படின்னு கத்தினா.
என்னது, கதவை பூட்டிட்டு போயிட்டாங்களா? கேட்டதும் ஆதிரா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுட்டா. ஐயோ, இப்ப நான் வீட்டுக்கு போகணுமே, லேட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் சொல்லிக்கிட்டு இருந்தவளுக்கு அவளையும் மீறி தானா அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பவுமே எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டே இருக்கிற ஒருத்தி இப்படி திடீர்னு அழுவுறத பார்த்ததும் அவனுக்கு கொஞ்சம் வினோதமா தான் இருந்தது. என்னடா இவ ரொம்ப துணிச்சல்காரியா இருப்பாளேன்னு பார்த்தா இப்படி சின்ன விஷயத்துக்கு போய் குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்காளே. அவனுக்கு ஆச்சரியமாவும் இருந்தது. அவன் யோசிச்சுக்கிட்டே நிக்க, ஜன்னலை திறந்து யாரையாவது கூப்பிடுங்களேன் சார் அப்படின்னு ஆதிரா சொன்னான். ஜன்னல்லாம் கிடையாது, கண்ணாடியே அங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, அதை ஓப்பன் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு தீபக் சொன்னான். கடவுளே கடவுளே, உங்க போன்ல செக்யூரிட்டியாவது கூப்பிடுங்களேன். அவன் சொன்ன உடனே தான் அவன் தன் பேண்ட் பாக்கெட்ல மொபைலை தேடினான். அது கிடைக்கலன்னும் பொழுதுதான் அவனுக்கு ஞாபகமே வந்துச்சு. வீட்ல இருந்து கிளம்பி வர அவசரத்துல போனை அங்கேயே வச்சுட்டு வந்தது. அவன் திரு திருன்னு முழிக்க ஆதிரா அவனை பார்த்து என்ன அப்படின்னு கேட்டா. வீட்டுல சார்ஜ் போட்டு வச்சிருந்தேன், கிளம்பி வரும்பொழுது அப்படியே மறந்துட்டு வந்துட்டேன் தீபக் சொன்னான். கேட்க கேட்க அவ்வளோ நேரம் அமைதியா அழுதுட்டு இருந்தவ இப்போ வாயை திறந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். நான் இப்போவே வீட்டுக்கு போகணும், எங்க வீட்டில் என்னை தேடுவாங்க, தயவு செய்து எனக்கு கதவை திறந்து விடுங்க அப்படின்னு அவ பாட்டுட்டு என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அவ பேச பேச தீபக் ரொம்ப எரிச்சலா இருந்தது. நான் என்ன வேணும்னா கதவை பூட்டி வச்சிருக்கேன், ஏன் எங்க வீட்ல எல்லாம் என்னை தேட மாட்டாங்களா? வழி தெரியாம தானே நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன் தீபக் கோபமா கத்தினான். பதிலுக்கு ஆதிராவும், எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, நீங்க வேணும்ட்டே பிளான் போட்டு தான் செஞ்சிருக்கீங்க. நீங்க உள்ள இருக்கும்பொழுது ஒரு செக்யூரிட்டி எப்படி உங்க ஆபீஸ் ரூமை பூட்ட முடியும்? சரியா இந்த நேரம் பார்த்து மொபைல் போனையும் வீட்டில் வச்சுட்டு வந்தேன்னு சொல்றீங்க. எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு, இப்படியெல்லாம் நினைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு கத்தினான். ஏற்கனவே எரிச்சலா இருந்த தீபக்கு அவ பேசினது கேட்டதும் கோபம் தலைக்கேறி போயிடுச்சு. நானும் வழி தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களை நானா என் ரூமுக்கு வர சொன்னேன்? சரி வந்தீங்கல்ல, எங்க உங்க மொபைலை கொடுங்க, நான் கால் பண்ணி செக்யூரிட்டியை கூப்பிடுறேன். இல்ல ஸ்டோர்லயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு அழுதான். ஆ, இப்போ நீங்க மட்டும் மொபைலை ஸ்டோர்லயே வச்சுட்டு வரலாமா? இப்போ இது உங்க பிளான்னு நான் சொல்லட்டுமா? தீபக் பதில் கேள்வி கேட்டான். முதல்ல இந்த அழுகையை நிறுத்துங்க அப்படின்னு அவகிட்ட ரொம்ப ஆவேசமா பேசினான். அவனோட இந்த ஆவேசத்தை பார்த்ததும் ஆதிரா கொஞ்சம் பயந்து போய் அழுகையை நிறுத்தினான். தீபக் தலையை ரெண்டு கைகளால தாங்கினபடி நேரா போய் சேர்ல உக்காந்தான். கொஞ்சம் கொஞ்சமா இருட்டவும் ஆரம்பிச்சுது. ஆதிரா சத்தம் இல்லாம அழுதுகிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு தீபக் எழுந்து போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான். அன்னைக்குதான் வாங்கி வச்ச பிரெட்டும் ஜூஸும் இருந்தது. அவன் ரெண்டு ஸ்லைஸ் பிரெட்டை எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன டம்ளர்ல தனக்கு தேவையான அளவுக்கு ஜூஸை ஊத்திக்கிட்டு மிச்சத்தை கொண்டு போய் ஆதிரா கிட்ட நீட்டினான். அவளுக்கு பார்க்க பார்க்க கோபமா வந்துச்சு. திரும்ப திரும்ப உங்க மேல சந்தேகப்பட வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அது எப்படி சாப்பிட்ற ஐட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கீங்க நீங்க? இங்க பாருங்க, உங்களுடைய அனாவசிய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. பசிச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா உங்க இஷ்டம் அப்படின்னு அங்கிருந்து டேபிள்ல வச்சுட்டு நேரா போய் சேர்ல உட்காந்துக்கிட்டான். அவ தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. எதுக்கு அழுதுகிட்டே இருக்கீங்க? எனக்கு பார்க்க பார்க்க கோபமா வருது. எனக்கு பசிச்சா சாப்பிடணுன்றதுக்காக செக்யூரிட்டி எப்பவுமே பிரெட்டும் ஜூஸும் வாங்கி வைக்கிறது வழக்கம். இது வழக்கமா நடக்கிற விஷயம்தான். முதல்ல எழுந்து வந்து சாப்பிடுங்க. இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. காலையில தான் செக்யூரிட்டி வந்து கதவை திறப்பான். நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு பசிச்சா சாப்பிடுங்க, வேண்டான்னா விட்டுடுங்க. நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். தீபக் சொல்லிட்டு பிரெட்டை சாப்பிட ஆரம்பிச்சான். உங்களை மாதிரி பணக்கார ஆண்களை எல்லாம் அவ்வளவு லேசில் நம்ப முடியாது. நான் உங்களை நம்பணும்னு சொல்லலையே. நம்பினாலும் நம்பலைனாலும் இன்னைக்கு ராத்திரி இங்கே தான் இருந்தாகணும். அவ ஓன கத்தி அழ அவன் துள்ளி குதிச்சு வந்து, எதுக்கு இப்படி அழறீங்க அப்படின்னு கேட்க அவ தேம்பிக்கிட்டே, ஒரு வயசு பொண்ணு ஒரு ஆம்பளை கூட ராத்திரி முழுக்க தனியா இருந்தா இந்த ஊர் என்ன சொல்லும், நான் கெட்டு போயிட்டேன்னு எனக்கு பட்டம் கட்ட மாட்டாங்களா சொல்லிக்கிட்டே அழுதா. அவ அழுவுறத பார்க்க பார்க்க அவனுடைய கோபம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி அவனுக்கு வேற விதமான உணர்வுகள் ஏற்பட ஆரம்பிச்சது. நைனிகா ஆகட்டும் இல்ல மாமா பொண்ணு ரேணு ஆகட்டும், தன்னை ஆம்பளையே இல்லைன்னு சொன்னதை கேட்டு கேட்டு கோபத்துல துடிச்சு போனவன் இன்னைக்கு இந்த ஆதிரா தான் ஒரு ஆம்பளைன்னு சொல்றதை கேட்கும் பொழுது அவனுக்குள்ள அவனே அறியாம ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. ஆதிரா அழுகையை நிறுத்திட்டு தீபக்க பார்த்தா. என்ன இவன் நம்ம பாட்டி பேசிட்டே இருக்கோம், இவன் அமைதியா யோசிச்சுக்கிட்டே இருக்கானே, வேற ஏதாவது தப்பான எண்ணத்துக்கு நானே தூண்டி விட்டுட்டேனோ அப்படின்னு பயந்துகிட்டே பக்கத்துல இருந்த டேபிளை பிடிச்சி மெதுவா எழுந்துக்க நினைச்சவளுக்கு ஏனோ அவ எதிர்பார்க்காத நேரத்துல சட்டுன்னு தலை கிருகிருன்னு வந்து மயங்கி கீழே விழுந்தா. அவ மயங்கி விழுந்ததை பார்த்ததும் தீபக் எதுவும் புரியாம அவகிட்ட ஓடி போய் அவளை எழுப்ப முயன்றான். இங்க ஆதிராவோட அப்பா வீட்டுக்குள்ள வந்ததுமே அவருக்காகவே காத்துக்கிட்டு இருந்த ஆதிராவோட அம்மா ஓடி வந்து, உங்க கூடயும் வரலையா? எப்பவுமே உங்களுக்கு முன்னாடியே வந்துருவா, ஆனா இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னுமே காணோம். யார சொல்லிக்கிட்டு இருக்க? சரியா போச்சு, உங்க பெண்ணு ஆதிராவை தான் ஃபேக்டரியில இருந்து இன்னும் அவன் வரவே இல்லை. என்னது இன்னும் வரலையா? அது அவருக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம வேகமா தன் போனை எடுத்து ஆதிராவுக்கு கால் பண்ணாரு. ஹலோ, யார் பேசுறது? நான் ஆதிராவோட அப்பா பேசுறேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சவரு கொஞ்ச நேரம் கழிச்சு, ஓ அப்படியா சார், சரிங்க சார் அப்படின்னு சொல்லி போனை வச்சாரு. என்னாச்சுங்க, அழுதுகிட்டே அவன் அம்மா கேட்க, நீ ஒன்றும் பயப்படாத, ஆதிரா ஃபேக்ட்ரியில தான் இருக்காளாம், ஏதோ அர்ஜென்ட் ஒர்க் வந்துச்சான், சரக்கு அனுப்ப புது ஆர்டர் கிடைச்சிருக்கான், விடியறதுக்குள்ள பேக்கிங் பண்ணணும்னு இவள மாதிரி இன்னும் நிறைய பேரை அங்கே ராத்திரியே இருந்து வேலையை முடிக்க சொல்லியிருக்காங்களாம். இவள மாதிரினா அங்கே எத்தனை பெண்கள் இருப்பாங்க? அதெல்லாம் பயப்படாத, அங்கே நிறைய பெண்கள் இருக்காங்க, அவ காலையில வந்துருவா அப்படின்னு காசிநாதன் சாரே சொல்லியிருக்காரு. ஆதிராவோட அம்மா, ஏன் இந்த விஷயத்த அவளே நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னா என்னவா அப்படின்னு கேட்க, திடீர்னு வேலை வந்திருக்கோம், வேலை அதிகமானதால ஃபோன் பண்ண நேரம் இருந்திருக்காது, அதுக்கும் மேல வேலை நேரத்துல ஃபோனை வச்சிருக்க கூடாதுன்றது ஆஃபீஸ் ரூல்ஸ், அவ ஃபோனை ஸ்டோர்லயே வச்சுட்டு தான் போயிருக்கா, இப்போ எடுத்து பேசினது கூட காசி சார் தான் ஆதிராவோட அப்பா சொன்னார். காசிநாதன் எவ்வளோ பொறுப்பா உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பெரிய மனுஷன்னா பெரிய மனுஷன்தான். ஆமா, அந்த பெருந்தன்மை குணத்துக்கு தான் அவர் நம்ம எம்டிக்கே மாமனாராக போறாரே அவர் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இங்க பங்களாவுல வேதவல்லி அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சிக்கிட்டு இருந்தா. என்ன இவன் என்னைக்குமே இல்லாம இவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராம இருக்கான், ஃபேக்டரியில எதுவும் அவசரமான வேலை வந்துருச்சா, காசி வேற சரியில்லைன்னு சொன்னானே, இவன் ஏதாவது கேட்க போய் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சோ, அவனால ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. யோசிச்சப்ப தீபக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணினா. ஆனா போனை எடுக்கவே இல்லை. ரெண்டு மூணு முறைக்கு பிறகு காசிநாதன் தான் எடுத்தாரு. என்னடா நீ தான் போன் எடுக்கிற, போனை அவன்கிட்ட கொடுக்கலையா அப்படின்னு கேட்க, தீபக் ஏதோ முக்கியமான மீட்டிங்ல இருக்கான், டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு சொல்லித்தான் போனை என்கிட்ட கொடுத்துருக்கான். சரி அவன் சாப்பிட்டானா? அதெல்லாம் அவன் சாப்பிட்டான், நீ போய் சாப்பிட்டு நிம்மதியா தூங்கு, நானும் வேலை முடிஞ்சதும் கொஞ்ச நேரத்துல கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போனை கட் பண்ணாரு. என்னதான் சொன்னாலும் வேதவல்லிக்கு மனசு சமாதானமே ஆகல. அரை மனசோட தன் அறைக்கு போனா. இங்க ஆபீஸ் ரூம்ல மயங்கி போய் கிடந்த ஆதிராவோட முகத்துல தண்ணீர் தெளிச்சு பார்த்தான். அவ மெதுவா கண்களை திறந்தா. நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே கை தாங்களா பொறுமையா எழுந்து உட்காந்தா. அது சரி, ஆபீஸ்ல தான் இருக்கீங்க தீபக் சொன்னதும் ஆதிரா கோபமா, அன்னைக்கு டீ பாக்கெட் திருடு போனதுக்கு செக்யூரிட்டி முன்னாடி என் மேல பழி போட்டு எப்படியெல்லாம் திட்டினீங்க, அந்த திருட்டு உண்மையிலேயே ஸ்டோர்ல நடக்கல. தீபக் எந்த ஒரு ரியாக்ஷனும் முகத்துல காட்டாம அமைதியா அவ சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தான். பேக்கிங் செக்ஷனுக்கும் டிஸ்பேட்ச் செக்ஷனுக்கும் நடுவுல திருட்டு போயிருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, பல்க் பல்கா திருடு போகுது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா? எல்லாம் உங்க மாமா காசிநாதனும் அவர் மகன் ஷியாமும் தான். தெரியுமா உங்களுக்கு? அடுத்த முறை என் கூட வாங்க, கையும் கவலமா நீங்களே அவங்கள பிடிப்பீங்க. தீபக் அவளை ஆச்சரியமா பார்த்தான். எப்படி இவ இவ்வளோ குறுகிய காலத்துல இவ்வளோ விஷயங்களை சொல்றாளே, இந்த பொண்ணு நிஜமாவே கெட்டிக்காரிதான், எவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ ஈஸியா சொல்லிட்டா.
என்னதான் தப்புக்கு காரணம் தன் மாமாதான்னு அரசல் புரசலா தெரிஞ்சாலும் இது வரைக்கும் அதுக்கு ஆதாரமோ இல்ல சாட்சியோ அவன்கிட்ட இல்ல. ஆனா இவ இவ்ளோ தீர்க்கமா சொல்றாளே அப்படின்னு அவனும் அவளை ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தான். இவ்ளோ விஷயம் நடக்குது, ஆனா எதுவுமே தெரியாம என்ன தண்டிக்கிறதுக்கு துடிச்சீங்கல்ல, இப்ப என்ன சொல்லுவீங்க? சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்ன்றீங்க? ஆதிரா கோபத்தோட, விஷயம் எதுவுமே தெரியாம என்ன கண்டிக்கணும்னு நினைச்சது ரொம்ப பெரிய தப்பு, அதுக்காகவே நீங்க என்கிட்ட சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னான். தீபக் அது கேட்டதும் நக்கலா சிரிச்சுக்கிட்டு, முதல்ல யார்கிட்ட பேசுறோன்ற ஞாபகம் இருக்கா? ஏன் நல்லா ஞாபகம் இருக்கே, யாரா இருந்தா எனக்கு என்ன, தப்பு பண்ணா சாரி கேட்டுதான் ஆகணும், சும்மா ஒன்றும் இல்லை, நான் அனுபவிச்ச அந்த மன உளைச்சல் அவ்வளோ பெருசு அப்படின்னா. உனக்கு வேலை தர பாஸ் நானு, என்கிட்டயே இப்படி பேச எவ்வளோ துணிச்சல் உனக்கு. பாஸ் தான், அதுக்காக நான் உங்க அடிமை இல்லை, எங்களுக்கும் தன்மானம் சுயகௌரவம் எல்லாம் இருக்கு. ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்ன ஒருத்தர் முன்னாடி அசிங்கப்படுத்த துணிஞ்சீங்கல்ல, அப்ப தெரியலையா உங்களுக்கு? தீபக் சிரிச்சுக்கிட்டே, எது பெண்ணா? புடவை கட்டின எல்லாம் பெண் ஆயிடுவாங்களா? எம்டி என்கிட்ட எவ்வளோ துணிச்சலா சண்டை போடுற, தனியா இருக்கன்னு தெரிஞ்சும் என்ன சாரி கேட்க சொல்ற? இப்போ நீ இருக்கிற சூழ்நிலையில வேற ஒரு சாதாரண பெண்ணா இருந்தா என்ன செய்வா? இந்நேரத்துக்கு அழுது அழுது ஓஞ்சிருப்பா, தப்பிக்க ஏதாவது வழி இருக்கான்னு பாப்பா. எதுவுமே இல்லைனாலும் பேசாம போய் தனியா உட்காந்துக்கிட்டு எப்போ விடியோன்னு தவிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா நீ இதெல்லாமா செஞ்சுக்கிட்டு இருக்க, என்கிட்ட வந்து நியாயம் கேட்குற, என்ன சாரி சொல்லுன்னு கட்டாயப்படுத்துற, என்கிட்ட எகிரி எகிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் பெண்ணா? அவளை பார்த்து கேட்டான். ஆதிராக்கு ரொம்ப கோபம் அதிகமாயிடுச்சு. என்ன மூணு நாலு முறை நீ நீன்னு சொல்றீங்களே, என்ன இப்படி கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? தீபக் ரொம்ப ஆத்திரத்தோட, அப்படிதான் பேசுவேன், உரிமையில தான் பேசுவேன். ஆஃப்டர் ஆல் என்கிட்ட வேலை பார்க்குற ஒரு ஒர்க்கர் நீ, உனக்கே இவ்வளோ திமிர் இருந்தா இவ்வளோ பெரிய ஆஃபீஸை நடத்துகிற எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிட்டு போய் உட்காரு அப்படின்னு அதட்டினான். ஆதிரா அதுக்கு மேலேயும் தாங்க முடியாம ரொம்ப ஆவேசம் ஆயிட்டா. திமிரு எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். நிறைய படிச்சிருக்கோன்ற திமிரு, நிறைய பணம் இருக்குன்ற திமிரு, இதுல ஆம்பளைன்ற ஆணவம் வேற. தன்னை யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு அகம்பாவத்தோட இருக்கீங்கல்ல, இப்படிதான் பேசுவீங்க. அவ பேச பேச தீபக்கால கோபத்தை அடக்க முடியாம ரொம்ப ஆக்ரோஷத்தோட எழுந்து போய் அங்கிருந்த சேரை படீர்னு தள்ளிட்டு வந்து அவ பக்கத்துல நின்னு, யாருக்குடி ஆணவம் அகம்பாவம், உன் வீட்டுலதான் உன்னை அடங்கா பிடாரி மாதிரி வளர்த்துருக்காங்க, ஆனாலும் இவ்வளோ திமிரெல்லாம் யாருக்கும் ஆகாது. தீபக் சொன்னதும் ஆதிரா அங்கிருந்த சேரை தூக்கி போட்டு அந்த டேபிள் மேல இருந்த பொருளை ஒன்னொன்னா தூக்கி போட்டு உடைச்சா. அதுக்கு மேல தீபக் தாங்காதவனா பல்ல கடிச்சிட்டே பாஞ்சு போய் அவ கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டான். ஏற்கனவே தண்ணில இழந்து போய் கோபத்துல இருந்தாவா அவன் விட்ட அறையில திரும்பவும் மயங்கி விழுந்தா. தீபக் கையை உதறிட்டே ஜன்னல் பக்கமா போய் நின்னு கொஞ்ச நேரம் தன் விரல்களை மடக்கி மடக்கி விரிச்சுக்கிட்டு இருந்தான். கோபம் குறையாம அவன் பாட்டு என்னென்னமோ கத்த ஆரம்பிச்சான். ராஸ்கல், ஏன் ஆபீஸ்ல ஏன் முன்னாடியே எல்லாத்தையும் போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்கா? இவ்வளோ திமிரும் இவ்வளோ அதிகாரத்தெல்லாம் இவளுக்கு யார் தந்தது? தனக்குள்ளேயே அவளை திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் ஆகியும் ஆதிரா மயக்கத்துல இருந்து எழுந்துக்காம அப்படியே கிடந்தான். தீபக் மெதுவா அவளை திரும்பி பார்த்தான். அவன் பக்கத்துல வந்து மூக்குல விரல் வச்சு பார்த்தான். மூச்சு காத்து வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நிம்மதியா இருந்தது அவனுக்கு. ஆனாலும் இவ்வளோ நேரம் ஆகியும் ஏன் மயக்கம் தெளியாம இருக்கா அப்படின்னு நினைச்சவன் முன்ன மாதிரியே அவன் முகத்துல தண்ணி தெளிச்சு பார்த்தான். அப்பவும் எழுந்துக்கல அவ. மணி பன்னெண்டு ஆகி இருந்துச்சு. இப்படியே கிடக்கட்டும், எப்படியும் காலையிலக்குள்ள எழுந்துக்குவான்னு அப்படியே விட்டுடலாமா? எழுப்பி விட்டா மட்டும் அமைதியா இருக்க போறா? சும்மா கத்தி கத்தி டார்ச்சர் பண்ணுவாளே. இப்படியே மயக்கத்திலேயே இருந்தாலாவது கொஞ்ச நேரம் நம்மளாவது நிம்மதியா இருக்கலாம் தன் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் அவ அப்படி இருக்கிறது அவனுக்கு என்னவோ போல இருந்தது. ச்சே ச்சே, மயக்கத்துல இருந்தாலும் இது சரியில்லை, அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா அப்படின்னு நினைச்சவன் அவ பக்கத்துல போய் முட்டி போட்டு உட்காந்து அவளை எழுப்பி பார்த்தான். ஆதிரா கண்மூடியே கிடந்தா. அவ கன்னத்துல அவ அரைஞ்ச அறைகளோட வரிகள் பளிச்சுன்னு தெரிஞ்சுது. கொஞ்ச நேரம் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். கண் மூடி மயக்கத்துல கிடந்தாலும் அவளுடைய முழு அழகையும் அவனால உணர முடிஞ்சுது. அவன் மெதுவா அவ கிட்ட போய் ஆதிரா ஆதிரான்னு கூப்பிட்டு பார்த்தான். அப்பவும் பதில் இல்லை. இவளை எப்படிதான் எழுப்புறது ஒன்னும் புரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு முறை மயக்கத்துல இருக்கவங்கள வாயில வச்சு ஊதினா மயக்கம் தெரியலான்னு படிச்சது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. இருந்தாலும் இவ ஒரு பெண்ணாச்சே, எப்படி அதை நம்ம செய்ய முடியும்னு தயக்கத்தோட இருந்தவனுக்கு நேரம் ஆக ஆக கொஞ்சம் பயமும் வந்தது. அதுக்கு மேல தாமதிக்க கூடாதுன்னு நினைச்சவன் ஒரு சின்ன தயக்கத்தோட குனிஞ்சி அவளை தன் மடியில இழுத்து வச்சு அவளுடைய அந்த மென்மையான இதழ்ல மெதுவா ஊத ஆரம்பிச்சான். அவளுக்கு மூச்சு காத்து கொடுத்து அவளை எழுப்ப நினைச்சவன் இவன் தான் அந்த மயக்கத்துல கிறங்கி போனான். இதுக்கு முன்னாடி நயனிகா கூட அவனுக்கு முத்தம் கொடுத்திருக்கா. ஆனா அப்போ எல்லாம் அவனுக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டதே இல்லை. ஏன் அன்னைக்கு ரேணு கூட அவனை பின்பக்கமா இருந்து கட்டி அணைச்சப்ப கூட அவன் நிதானம் இழக்காம தான் இருந்தான். ஆனா இப்போ அப்படி இல்லை. இது அவன் இதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு புதுவிதமான உணர்வை அவனுக்கு தந்துச்சு. அவளுக்கு மயக்கம் தெளிவிக்கிறதுக்காக என்னவோ பண்ண போய் இவன் அந்த மயக்கத்துல அவளுக்கு இன்னும் என்ன முத்தம் கொடுத்துட்டு இருக்க, சரியா அந்த நேரம் பார்த்து ஆதிராவுக்கு மயக்கம் தெளிய ஆரம்பிச்சுது. மயக்கம் தெளிஞ்சதும் அவ பார்த்த காட்சி அவளுக்கு அதிர்ச்சியை கொடுக்க அவனை வேகமா பிடிச்சு தள்ளினான். தீபக் அப்பதான் சுயநினைவுக்கு வந்தவனா அவளை அதிர்ச்சியோட பார்த்தான். ஆதிரா எழுந்து கண்ணீரோட மயங்கி கிடந்த ஒரு பெண்ணுகிட்ட
இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறீங்களே, சீ அப்படின்னு அழுதா. தீபக் தவிச்சு போய் அவகிட்ட, இல்ல நான் மயக்கம் தெளியத்தான். மயக்கம் தெளிய வைக்க எது வேணாலும் பண்ணுவீங்களா? இல்ல நான் என்னென்னமோ பண்ணேன், நீ எழுந்துக்கலன்னதும் ஒரு பயத்துலதான் இப்படி பண்ணேன் அப்படின்னு திரும்பவும் விளக்கம் கொடுத்தான். உண்மையிலேயே என்னை எழுப்பத்தான் இப்படி செஞ்சீங்களா? கிடையாது, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுந்துக்கலன்னா நீங்க. அவ சொல்லும் பொழுதே அவளுக்கு அழுக பீறிட்டு வந்தது. தீபக் சட்டுன்னு போய் அவ கையை பிடிச்சி அழுதவளை இழுத்து அணைச்சிக்கிட்டான். திமிரி தன்னை விடுவிக்க முயன்றவகிட்ட அவளுடைய காதுல மெதுவா, ப்ளீஸ் ஆதிரா, நான் வேணும்னு செய்யல, உன்னை எழுப்பத்துக்காக தான் செஞ்சேன். ஆனா உனக்கு முத்தம் கொடுக்கும் பொழுதுதான் உண்மையிலேயே எனக்கு உன்னை எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு எனக்கே தெரிய ஆரம்பிச்சது. நான் உன்னை விரும்புறேன் ஆதிரா, தயவு செய்து என்கிட்ட இருந்து விலகி போகாதே அப்படின்னு அவன் காதுல மென்மையா சொன்னான். ஆதிரா அவனை விலக்கி அவன் கண்களை நேரா பார்த்து, இது ஏதோ இளமை வேகத்துல பேசுற பேச்சு மாதிரி இருக்கு. போன நிமிஷம் வரைக்கும் என்கிட்ட சண்டை போட்டவர் ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் தலைகீழா போட்டு தன்னை காதலிக்கிறதா சொல்றது எங்கேயாவது நம்புற மாதிரியா இருக்கு? அவ குழப்பத்தோட பார்த்தவ அதை அவன்கிட்ட கேட்கவும் செஞ்சா. தீபக் திரும்பவும் அவளை இழுத்து அணைச்சிக்கிட்டு, இல்ல ஆதிரா, உண்மையிலேயே உனக்கு தெரியாம நான் உன்னை நிறைய முறை ரசிச்சிருக்கேன். ஆனா உன்னை காதலிப்பேன்னு நான் கனவுலயும் நினைக்கல. உண்மையா சொல்றேன், உன் இதழோட இதழ் வச்ச அந்த நேரம் தான் எனக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சது. அந்த நேரம் என்னையே நான் இழந்துட்டேன். உன் கூட என்ன சண்டை போட்டாலும் என் ஆழ் மனசுக்குள்ள எனக்கே தெரியாம உன்னை விரும்ப ஆரம்பிச்சிருக்கேன்றது எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. நிஜமாவே சொல்றேன், வெறும் உடல் உணர்ச்சியால வந்த விருப்பம் இல்லை இது. எனக்கு சரியா சொல்ல தெரியல, ஆனா இது அதுக்கும் மேல ஏதோ ஒண்ணு. என்ன புரிஞ்சுக்கயே. அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஆதிரா தன் கைகளால அவன் வாயை மூடினான். அவன் காதோரமா போய், நீங்க மட்டும் இல்ல, நானும் அப்படித்தான். முதல் முதல்ல உங்களை பார்த்தனே, அப்பவே உங்க மேல எனக்கு ஏதோ ஒரு விருப்பம் ஏற்பட்டுச்சு. ஆனா அத சொல்றதுக்கான ஒரு சூழ்நிலையே நமக்குள்ள ஏற்படவே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் முகத்தை நிமிர்ந்து பார்க்கும்பொழுது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிஜமாவே உனக்கும் என்ன பிடிக்குமா அப்படின்னு அவன் திரும்பவும் கேட்க, அவன் தன் முகத்தை அவன் மார்புல புதைக்க தீபக் சந்தோஷத்துல அவளை இன்னும் இறுக அணைச்சிக்கிட்டான். அங்கே ரெண்டு மனங்களும் ஒன்றாகி இருந்துச்சு. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? ஊடலுக்கு பிறகு காதல்னுவாங்களே, அந்த மாதிரி தாங்க இவங்களோட காதலும் இருந்திருக்கு. என்னதான் இவங்க மாறி மாறி வெளியே சண்டை போட்டுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கே தெரியாம ஒருத்தர் ஒருத்தரை விரும்பிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அதற்கான சரியான சூழ்நிலை வரும்பொழுது அவங்க காதலை அவங்களே வெளிப்படுத்திட்டாங்க. இவங்க காதலுக்கு வெளியே எதிரிகள் கிடையாது, இவங்களோட காதலுக்கு இவங்க தான் எதிரிகள். அதனால இவங்களை தடுக்க வெளியில இருந்து யாரும் வரப்போறதில்ல. இப்போ இவங்களே அவங்க ஒருத்தரே ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்ட பின்னாடி இவங்க ஒன்று சேர வேற என்ன தடை இருக்க போகுது? அதனால நிச்சயம் தீபக்கும் ஆதிராவும் வாழ்க்கையில ஒன்று சேர்ந்து கடைசி வரைக்கும் ஒன்னா சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த கதையை நாம முடிச்சுக்கலாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.